கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தின அப்பத்தாவை இப்ப இந்த அறிவுக்கரசி வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் கூட வந்து பிடிக்கவே இல்லை. அதனால அப்பத்தாவை வந்து கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை தர தரன்னு பிடிச்சி இழுத்து கீழே போட்டு அப்பத்தா மேல ஏறி உட்காந்து அறிவுக்கரசி பண்ற காரியத்தை தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பத்தா வந்து ரொம்பவே வந்து சூப்பரா வந்து எல்லாத்தையும் வந்து வழி நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் அறிவுக்கரசியால இதை ஜீர்ணிக்கவே முடியல. ஏன்னா அறிவுக்கரசி ரொம்ப நாளாவே வந்து இவங்களோட திட்டத்தை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நிறைய வந்து பாடுபட்டுட்டு இருந்தா. ஆனா வந்து எல்லாமே வந்து ஃபிளாப், எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆனதுனால கடைசியா வந்து குணசேகரன் இந்த போலீஸை வந்து வீட்டில் உள்ள பெண்கள்லாம் அடிச்சு துரத்தணுன்ற பிளான் வந்து அறிவுக்கரசிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா இதுக்கு மேல அவளுங்க இந்த வீட்டில் இருக்க மாட்டாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கரசி பல கனவுகள் கண்டுட்டு இருந்தபோது எப்படியாச்சும் வந்து இப்போ போலீஸ் எல்லாருமே இவளுங்களை வீட்டை விட்டு கூட்டிருப்பேன்னா அறிவுக்கரசிக்கும் அன்புக்கரசிக்கும் தர்ஷனும் கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்கல்ல, அந்த பேராசை பேராசையில அறிவுக்கரசி வந்து நிறைய கனவு கண்டுட்டா. அப்படி இருக்கும்போதுதான் இப்ப அப்பத்தான் வந்து எல்லாத்தையும் கெடுத்ததுனால என்னடா இது, இந்த கிழவி வந்து எல்லாத்தையுமே கெடுத்துட்டாலே, இந்த கிழவி போற பார்க்க பார்த்தா நம்மளோட எல்லா பிளானுமே வந்து சொதப்பிடும் போல, நம்ம பிளான் இல்லை நம்ம குணசேகரன் மாமா போடுற பிளானும் மொத்தமா சொதப்பிடும் போல, இதை இப்படியே வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவுக்கரசி நிறைய யோசிக்கிறா. இது இப்படியே விட்டு வச்சா சரி வராது. உடனே வந்து குணசேகரனுக்கு ஃபோன் போட்டு என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா இதுக்கு மேல வந்து சரிப்பட்டு வராது, ஏன்னா எல்லாமே வந்து முடிவு எடுத்து திறக்கிற வரைக்கும் போயிட்டாளுங்க, இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணா மட்டும்தான் வந்து சரிப்பட்டு வரும், உடனே வந்து எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு முடிச்சு விடுறது மட்டும்தான் மாமா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப முடிச்சு விட்டுரு அப்படின்ற மாதிரி கேட்க, யாரை வேணாலும் முடிச்சு விடலாமா மாமா அப்படின்ற மாதிரி அறிவுக்கரசி ஒரு கேள்வி கேட்கலாம். தாராளமா நீ யாரை வேணாலும் முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இரு, நம்ம பாதைக்கு யார் குறுக்க வந்தாலும் அவங்க வந்து நமக்கு தேவையே கிடையாது, நீ முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இரு அறிவு அப்படின்ற மாதிரி குணசேகரன் சொன்னதுமே அறிவுக்கரசிக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுச்சு. உடனே முல்லை கிட்ட முல்லை வந்து கேட்குறான், அறிவு நீ யாரை வந்து போட்டு தள்ள போற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்பதான் நம்ம அறிவுக்கரசி சொல்றா, முல்லை நான் போட்டு தள்ள போற வேண்டிய ஆளே வேற, நீ வெயிட் பண்ணி மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இவ யாரை வந்து போட்டு தள்ள போறா, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முல்லை ரொம்பவே வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா முல்லைக்கு வந்து ஒரு ஜனனிய ஜனனி தானே எல்லாத்துக்கும் அக்யூஸ்ட், அவ ஜனனியை தான் கொல்லுவா அப்படின்ற மாதிரி முல்லை கூட கணக்கு போட்டாரு. ஏன் குணசேகரன் கூட அப்படிதான். ஆனா பாத்தீங்கன்னா நடந்ததும் வேறங்க. நம்ம அப்பத்தாவை தர தரன்னு பிடிச்சி இழுத்து தூங்கிட்டு இருக்கும்போது தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வர்ற ஒரே சத்தம், எல்லாருமே வந்து முழிச்சிட்டாங்க. இழுத்துட்டு வந்து கீழே போட்டு அப்பத்தா மேல ஏறி உட்காந்து கல் கல் எடுத்து அடிக்கலான்ட்டு கண்ணங்கண்ணா அடிக்கிறாங்க. வயசானவங்க என்ன பண்ண முடியும், வயசானவங்க பேசதான் முடியும், போராடவா முடியும். போராட முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே வந்து எப்படிலாம் அடிக்கணுமோ அப்படிலாம் அடிக்க, அப்பதான் வந்து ஜனனி ஒடியாடுறாங்க. அப்பத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒடியாரும் போது தாங்க தெரியுது, இந்த அறிவுக்கரசி எவ்வளோ கேவலமான வேலையை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நம்ம எல்லாருமே வந்து அறிவுக்கரசி அப்பத்தா மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கா. எல்லாருமே வந்துட்டு விட்ரி அப்பத்தாவ விட்ரி அப்பத்தாவ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா வந்து அறிவுக்கரசி சுத்தமா வந்து விட்டுற மாதிரி இல்லை. இல்லை என்னால வந்து இவளை விடவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே ரொம்பவே வந்து குழப்பத்தோட ஆயிடுறாங்க. என்னடா இது, இவ இப்படி ஒரு முடிவை எடுத்து வச்சிருக்காளே, நம்ம என்ன பண்றது போறதுன்னு தெரியாம வந்து குழம்பி போயிருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு முடிவு வருது. என்னன்னா, இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தா சரி வராது, ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம ஜனனிக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன் அறிவுக்கரசி அப்பத்தாவை விடுடி அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே வந்துட்டு என்னால விட முடியாது, இவ தான் என்னோட பிளானை எல்லாத்தையுமே வந்து சொதப்பிட்டா, கிளவி வந்து மொத்த கனவையும் அழிச்சிட்டு போயிட்டா, இவளை எப்படி என்னை விட சொல்ற, என்னால வந்து விட முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்கா நம்ம அறிவுக்கரசி. அப்பதான் வந்து இல்ல நீ விட்டு தான் ஆகணும், விட்டுரி விட்டுன்ற மாதிரி சொல்ல என்னால இவளை விட முடியாதுடி, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லவும் ஒண்ணுமே புரியல. என்னடா இது, இவ இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாலே இது எல்லாத்தையும் நம்ம எப்படி வந்து சரி பண்றது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஜனனி யோசிக்கிறாங்க. தர தரன்னு எல்லாருமே அறிவுக்கரசி முடிய பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க. இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தா இவளை சரி வராது, நம்ம தான் ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வர்றாங்க. எவ்வளவு திமிரு இருந்தா நீ அப்பத்தாவை இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா இவளாலதான் என்னோட எல்லா பிளானுமே சொதப்புனுச்சு, அதனாலதான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, உனக்கு இவ்வளோ திமிராயிடுச்சா, இதுக்கு மேல வந்துட்டு உன்னை விட்டு வைக்க போறதா இல்லடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் இவளை கொன்னுடலாம், இவ உயிரோட இருக்க இருக்க நமக்கு நம்ம எல்லாருமே வந்து இவ கொன்னுட்டு போயிடுவா போல, அதனால இவளை இப்படியே வச்சிக்க கூடாது, நம்ம இவளை போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற மாதிரி ஜனனி ஆன் the ஸ்பாட்ல முடிவு எடுக்கிறாங்க. என்ன ஜனனி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க்கா வேற வழியே இல்லை, இவளை இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தா கண்டிப்பா வந்து சரிப்பட்டு வராது, நம்ம தான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், இல்லைன்னா இவ என்ன பண்ணுவா போவான்னு சொல்லிட்டு யூகிக்க கூட முடியாத அளவுக்கு இவ பண்ணிட்டு போயிட்டே இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே நிறைய யோசிக்கிறாங்க. ஆமா நம்ம ஜனனி சொல்றது கரெக்டு தான், இவ என்ன வேணா பண்ணிட்டு போயிடுவா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் தெள்ள தெளிவா ஆரம்பிக்க, அப்பதான் நம்ம ஜனனி வந்து இன்னும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவளையும் போட்டு தள்ளணும் இந்த முல்லையும் போட்டு தள்ளணும்னு சொன்னோம். உடனே முல்லைக்கு வந்து படபடன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன நீங்க இந்த மாதிரிலாம் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி, ஏன் இப்ப இந்த மாதிரி தான் சொல்லி ஆகணும், வேற வழியே கிடையாது, ஏன்னா நீங்க பண்றது எல்லாமே அப்படிதான் இருக்கு, உங்க உங்க விஷயத்துல நாங்க ஏதாவது தலையிட்டோமா, அப்படி இருக்கும்போது உங்க அக்கா ஏன் எங்க விஷயத்துல வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கவுமே, அது அவளோட விருப்பம், நீங்க அதை அவள்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டு வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, அப்படியா அப்போ ஓகே, நாங்க என்ன பண்ணணுமோ அதை நாங்க சிறப்பா பண்ணிட்டு போறோம், நீ உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே, என்ன பண்றது போறேன்னே தெரில, ஆகா பிரச்சனைலாம் வேற மாதிரி வந்து உருவெடுக்க ஆரம்பிக்குதே அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம அப்பத்தா வந்து ரொம்ப வந்து உயிருக்கு முடியாத அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அறிவுக்கரசி இப்படி அவங்கள பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தான் வந்து இவ்வளோ பிரச்சனையும் வந்து நடந்துகிட்ருக்கு. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குமே ஒரு பதில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குமே ஒரு பதில் சொல்லி ஆகணுன்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து எல்லாமே வந்து மாறிடுச்சு. எல்லாமே வந்து என்ன பண்ணுறது போகிறதுனே தெரியாத அளவுக்கு வந்து நின்றுட்டுருக்காங்க. எப்படி நடக்க போகுது, இது எல்லாத்தையும் வந்து எப்படி சமாளித்து அப்பத்தா இவங்க எல்லாரையும் எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் பல பிரச்சனைகள் வந்து இதில் இருந்துகிட்ருக்கு. அது எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியலங்க. வெயிட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் வந்து தெரியும். ஏன்னா இவ்வளோ பிரச்சனைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு வந்து வந்து ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற ஒரு வேகத்தில் மட்டும்தான் அவங்க இருக்காங்களே தவிர மித்தபடி என்ன பண்ணணுன்னே தெரியாமல் வந்து முழிச்சிட்ருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கணுன்ற ஒரே முயற்சியில் தான் அவங்க இறங்குனாங்க. கடைசியில் இந்த அறிவுக்கரசி இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எதிர்பார்க்கல, நம்மளும் எதிர்பார்க்கல. பார்ப்போம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போத்தான் இந்த அறி அறிவுக்கரசி பண்ணது யாருக்கெல்லாம் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லையோ அவங்களாம் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா அப்போத்தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இவ்வளோ நாளாக இருந்த அப்பத்தாவுக்கும் இப்போ இருக்கிற அப்பத்தாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.